ஒரு குளியல் பவுடர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேர் நிறைய விதமாக பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது இது நான் வீட்டிலையே மிக்சி ஜாரில் தான் பண்ணுறேன். ஸோ நான் கம்மியான அளவுக்கு தான் நான் பொருள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து பொருள் நான் கொடுத்துருக்கிற அளவை விட கொஞ்சம் பொருள் அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து கடலை மாவு தான் எடுத்திருக்கேன். எதுக்காகனா இங்கே வந்து க வெயில் இல்லை. ஸோ நான் வந்து கடலைப்பருப்பை அலசி காய வச்சு எடுக்க முடியாது. நான் அதுக்காக கடலை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெயில் இருந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன் கடலை மாவு. இது வந்து நம்ம வெள்ளரிக்காய் தோல் இருக்குல்ல, அது ஒரு வெள்ளரிக்காய் தோல் எடுத்துக்கோங்க. அது வந்து ஆரஞ்சு தோல். நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு தோலில் பாதி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதே அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தா இது வந்து ரோஸ் இதழ். இது வந்து நான் ஒரு ஏழு ரோஸ் பெட்டல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நான் வந்து நார்மல் ரோஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து பன்னீர் ரோஸ் கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. கடலை மாவு வந்து எந்த கப்பில் ஒரு கப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் முக்கால் கப்புக்கு பச்சைப்பயிறு எடுத்துக்கோங்க. பச்சைப்பயிறு வந்து நல்ல வாசமாகவும் இருக்கும், நல்ல கலரும் கொடுக்கும். ஸோ அதுக்காக பச்சைப்பயிறு வந்து நான் முக்கால் கப்புக்கு எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பாதாம் பருப்பு வந்து நான் பத்து எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ட்ரை ஸ்கின்னு, ஸோ வந்து நான் பத்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு நார்மல் ஸ்கின்னாக இருந்தால் நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு எடுத்துக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நான் வந்து மஞ்சள் பொடி தான் எடுத்திருக்கேன். கிழங்கு மஞ்சள் எடுக்கலை. எனக்கு மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கிறனால அது சரியாகவும் அடிபடாது. ஸோ நான் அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நான் மஞ்சள் பொடி தான் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி எந்த அளவுக்கு அந்த ஸ்பூனில் எடுத்தோமோ அதே அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பச்சரிசி எடுத்துக்கணும். அரிசியாகவும் எடுத்துக்கலாம், இல்லை மாவாகவும் எடுத்துக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம்தான். பச்சரிசியை பச்சரிசி போட்டோம்னா ஸ்கின்னுக்கு வந்து கொஞ்சம் பளபளப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பச்சரிசி சேர்க்குறது. உங்களுக்கு பச்சரிசி அரிசியே கிடைக்கலன்னா நீங்கள் மாவு கூட சேர்த்துக்கலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இது எல்லா இது கூட இது கூட பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி எடுத்துக்கோங்க. இல்லை சின்ன தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. நான் இதில் வீடியோ எடுக்கும்போது அதை மறந்துட்டேன். ஆனால் அரைக்கும் போது நான் போட்டு அரைச்சிக்கிட்டேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேரட் வந்து நான் சின்னதாக ஒரு அரை கேரட் எடுத்திருக்கேன். அதையும் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க.
இது எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து அரைச்சி ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நீங்கள் வெளியில் வச்சே தாராளமாக யூஸ் பண்ணலாம். நான் வந்து வெளியில் வச்சு தான் யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணி இல்லை தயிர் இல்லை பால், இந்த மூணுத்தில் எதுலேயோ ஒன்று உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வந்து இது மாதிரி ஊற வச்சுட்டு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் நீங்கள் இருக்கிற சைடு வெட்டி வேர் இல்லை நான் ஆவாரம்பூ கிடச்சா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, ஸோ நான் அதனால் ஆட் பண்ணலை. நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, thank you, bye.